ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பைல் செலெக்ஷன் தான், ஓகேங்களா? பைல் 1, பைல் 2 உங்களுக்கு வந்து எது வந்து கனெக்ட் ஆகுதோ கார்டை அதை வச்சு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? இப்போ வந்து பைல் 1க்கான ரீடிங் பார்ப்போமா? பைல் 1 பார்த்தீங்கன்னா பண கஷ்டத்தில் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து லவ்வில் இருக்கலாம். இல்லைன்னா உங்கள் ஃபேமிலிக்குள்ளே எதுனா டிஸ்டர்பன்ஸ் வந்து அதுலேருந்து வந்து அதனால் ஃபீல் பண்ணலாம், ஓகேங்களா? இது வந்து யாருக்கு பொருந்ததோ அவங்க எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? அந்த கஷ்டத்தினால வந்து யூனிவர்ஸ் ஆகட்டும் கடவுளாகட்டும் ஏதோ ஒன்று சான்ஸ் கொடுக்குறாங்க உங்களுக்கு எல்லாத்துலேயும். ஆனால் நீங்கள் அதை தட்டி கழிக்கிறீங்கன்னு தான் இது வந்து பைல் 1க்கான இது சொல்லணும். ஏன்னா வந்து எப்பயுமே வந்து தானாகவே அமையாது, நம்மளே தேடி போய் தான் சான்ஸ் தேடணுன்னுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து யூனிவர்ஸே கடவுளே வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் அழகாக வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இது பண்ணிக்கினீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்றது தான் பைல் 1க்கானது, ஓகேங்களா? அதேமாரி இந்த இது கைடன்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அன்பு கொடுக்க கொடுக்க பார்த்தீங்கன்னா வந்து மறுபடியும் வந்து திரும்பி தான் வரும் அப்படின்றது தான் இந்த கைடன்ஸ் கார்ட்லேருந்து சொல்ல தோணுது. ஏன்னா வந்து நம்ம அஃபெக்ஷன் ஆகட்டும் லவ் ஆகட்டும் எது கொடுக்குறீங்களோ அது வந்து ரிட்டர்ன் ஆகுன்றது தான் இந்த கார்டு சொல்லுது. அதுவும் இல்லாமல் நம்ம எது கொடுக்குறோமோ அதுதான் வந்து திரும்பி கிடைக்கும்னுவாங்க, ஓகேங்களா? இதுதான் வந்து பைல் 1க்கானது, ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பைல் 2, ஓகேங்களா? பைல் 2 பார்த்தீங்கன்னா ஏஸ் ஆஃப் சோர்ட்ஸ். நீங்கள் எது வந்து தொடங்கணும்னு நினச்சாலும் அதில் மன கஷ்டப்படாமல் மன குழப்பம் இல்லாமல் வந்து நீங்கள் தொடங்கினீங்க அப்படின்னா எல்லாத்துலேயும் வெற்றி தான் அப்படின்றதுக்கான கார்டு, ஓகேங்களா? அது எந்த இது வந்தாலும் சரி, லவ் லைஃப்லேயே ஆகட்டும், அப்படி இல்லைன்னா பண இப்போ நீங்கள் எங்கன்னா தேடிட்டீங்கன்னா அதுவும் கிடைக்கும். இல்லை வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இது எது வேணாலும் பொருந்தலாம், ஓகேங்களா? உங்களுக்கு எந்த இது வந்து பொருந்துதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கார்டு பார்த்தீங்கன்னா 4 கார்டு வந்திருக்கு, ஓகேங்களா? அதில் வந்து first card passion, incense, chemistry, spark, having fun, equal interest, burning desire. அதாவது பார்த்திங்கன்னா நீங்கள் லவ் பண்ணுறீங்க, இல்லை ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இல்லை அப்படின்னு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இந்த கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா வந்து அவங்க வந்து ரொம்ப பேஷனாக இருக்காங்க, உங்கள் மேலே ரொம்ப அதிக அக்கறையாக இருக்காங்க அப்படின்னு தான் இதில் வந்து சொல்லியிருக்காங்க. பர்னிங் டிசைர்னால் உள்ளுக்குள்ளே வந்து தீ எரிஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதில் வந்து இது எரியுது இல்லையா, அதை பற்றி நான் சொல்கிறேன், ஓகேங்களா? அதை வச்சு தான் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? பேஷன்னா வந்து ரொம்ப அக்கறையாக இருக்கிறது, ஓகேங்களா? ரெண்டாவது not enough அப்படின்னா இது முடிவில்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி தோணுது. லேக்கிங் கான்ஃபிடன்ஸ், நீங்கள் வந்து ரொம்ப வந்து கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் இருக்கீங்க. அதுவும் இல்லாமல் வந்து உங்களை நீங்களே வந்து தாழ்த்திக்க கூடாதுன்னு தான். தாழ்த்திக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லா பார்த்து ஓகே இப்படிலாம் பண்ணுறாங்களே, நம்மளும் அப்படி பண்ணணும், பண்ண முடியலையேன்னு ஃபீல் பண்ணுவீங்க. ஈகோனா வந்து ரொம்ப வந்து நான் தான் அப்படின்றது. அதுவும் இல்லாமல் ஃபியர்னா பயம், ஃப்ரஸ்ட்ரேஷனாக டென்ஷன், ஓகேங்களா? ரொம்ப மன உளைச்சலில் இருக்கிறது தான், ஓகேங்களா? ஃப்ரஸ்ட்ரேஷனாக ரொம்ப ஹை லெவல், ஓகேங்களா? அதை பற்றி தான் சொல்கிறது இது இந்த கார்டு. ஓகே. அதுவும் இல்லாமல் old school, outdated thinking, conditioning, replaying events are over in your head. அதாவது முடிஞ்சு போன விஷயம் இருக்குது இல்லையா, ஓல்டு ஸ்கூல்னால் பழசு, ஓகேங்களா? அப்படின்றப்போ முடிஞ்சு அது காலாவதி ஆயிடுச்சு. ஆனால் இருந்தாலும் பார்த்திங்கன்னா வந்து மறுபடியும் மறுபடியும் அந்த நிகழ்ச்சியை நீங்கள் வந்து திரும்பி திரும்பி உங்கள் மூளையில் மைண்டில் போட்டு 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 அதையே நினச்சிட்ருக்கீங்க, ஓகேங்களா? அதை பற்றி தான் இந்த கார்டு சொல்லுது, ஓகேங்களா? காஃபின்னு பார்த்தீங்கன்னா நியூ பிகினிங்ஸ். எண்டிங் இருக்கும் அப்படின்னா வந்து அதுக்கு வந்து நியூ பிகினிங் இருக்கும் அப்படின்ட்டு தான், ஓகேங்களா அர்த்தம், சரிங்களா? அதை பற்றி தான் அது சொல்லுது. நீங்கள் எது வந்து ட்ராஜிக் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கீங்க அப்படின்னா அது ஒரு முடிவுக்கு வரும், அதுலேருந்து நல்ல நிலைமைக்கு வரீங்கன்னு தான் இந்த கார்டு, ஓகேங்களா? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கார்டு இருக்குது இல்லையா, இந்த ரெண்டு கார்டுக்கான எண்டிங் தான் காஃபி, ஓகேங்களா? இந்த ரெண்டுத்துலேருந்து நீங்கள் வெளியே வர போகிறீங்கன்னு தான் அர்த்தம், ஓகேங்களா? அதை பற்றி தான் வந்து சொல்லுது, ஓகேங்களா?
கார்டு இப்போ நல்லா தெரியும்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து கார்டு சரியாக தெரியலை, எடிட் பண்ணுறது சரியாக நீங்கள் சரி பண்ணி சரியாக போட மாட்டேன்றீங்க, உங்களுடைய வாய்ஸ் வந்து ரொம்ப லோவாக கேட்குது, ஃபேன் சவுண்டு கேட்குது அப்படின்றீங்க, ஓகேங்களா? அதேமாதிரி இன்னொருத்தர் வந்து டைப் பண்ணியிருந்தாங்க, இதெல்லாம் பார்க்கறதுனால வந்து என்ன யூஸே இல்லை அப்படின்ட்டு. என் லைஃப்பில் நான் வந்து டேரட் கார்டு பார்த்து என் இன்ட்யூஷன் ரொம்ப ஸ்ட்ராங்கானதுனால நான் உங்களுக்கு இதை சொல்கிறேன், ஓகேங்களா? கைடன்ஸ் பண்ணுறேன். அதை தாண்டி வந்து உங்களை நீங்கள் பாருங்கள், பார்க்காம இருங்க, அது உங்கள் இஷ்டம். யாருக்கு இந்த கைடன்ஸ்லாம் தேவைப்படுதோ அவங்களுக்கு போய் இதை சேரும், ஓகேங்களா? அடுத்தவங்க பண்ணுறத பார்த்துட்டு பொறாமையில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய கமெண்ட் போடுவீங்க. ஸோ அதை பற்றிலாம் நான் ஒரி பண்ணிக்கின்னு கஷ்டப்பட்டுக்கின்னு உட்காந்து அழுற பொண்ணு நான் கிடையாது, ஓகேங்களா? அதனால் வந்து நீங்கள் எது போட்டாலும் நான் என்னை அஃபெக்ட் பண்ணாது, அதை நான் தாண்டி தான் போவேனே தவிர உட்காந்து நான் அழ மாட்டேன், ஓகேங்களா? சொல்லணும்னு நினச்சேன். ஸோ இந்த ரீடிங் பிடிச்சி இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் கைஸ், ஓகேங்களா? ஏன் அப்படின்னா வந்து நான் ஃபோனை பார்த்தீங்கன்னா பிடிச்சிக்கிட்டே வந்து நான் ரீடிங் பண்ணுறதுனால வந்து உங்களுக்கு அப்படி தெரியும். ஏன்னா வந்து இப்போ தான் நான் ஸ்டார்டிங் பண்ணியிருக்கேன் அப்படின்றப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி எல்லாத்தையும் பண்ண முடியும், உடனே பண்ண முடியாது இல்லையா? ஸோ ஃபோனில் நான் குவாலிட்டி இல்லைன்றீங்க, பட் ஆனால் நான் இனிமேல் வந்து ட்ரை பண்ணுறேன், ஓகேங்களா? Thank you guys.